வணக்கம், welcome to Paripoorna's cookbook. நான் உங்கள் அன்னமாச்சி பேசுகிறேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா ஜவ்வரிசி இனிப்பு உருண்டை செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜவ்வரிசி இனிப்பு உருண்டைக்கு தேவையான பொருள்கள்: ஜவ்வரிசி நூறு கிராம், இரநூறு கிராம் ஜீனி, ஒரு தேங்காய், ஏலக்காய் நாலு, இருபத்தஞ்சி கிராம் பீட்ரூட்டு. பீட்ரூட்டை மிக்சியில் போட்டு அரைச்சி ஜூஸாக எடுத்துக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்ச பீட்ரூட்டை வடிகட்டிக்கணும். இதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி எடுத்து வச்ச ஜவ்வரிசியை ஊற வைக்கணும். ஒரு ஒரு மணி நேரம் இந்த ஜவ்வரிசி ஊறணும். இப்போ ஜவ்வரிசி ஊறுற டயத்தில் தேங்காயை திருகி பூரணத்துக்கு எடுத்துக்குவோம். பூரணம் சேர்க்குறதுக்கு அரை மூடி தேங்காய், இந்த சர்க்கரை இரநூறு எடுத்து வச்சதில் நூறு சர்க்கரை சேர்க்கணும். ஏலக்காயை நுணுக்கி ரெண்டு ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து கிளறணும். ஊற வச்ச ஜவ்வரிசியை அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அதை நல்லா சூடு பண்ணி இந்த ஜவ்வரிசியில் ஊற்றி மூடி வைக்கணும். இது கிளறி விட்டு அப்படியே மூடி வைக்கணும் ஒரு பத்து நிமிஷம். மிச்சம் இருக்க அரை மூடி தேங்காயை சீனியை போட்டு தேங்காய் பாலாக எடுத்துக்கிறணும்.
இப்போ தேங்காய் பாலே எடுத்து வச்சுக்கிட்டோம். அதில் மிச்சம் இருக்க ரெண்டு ஏலக்காயை இதில் போடணும். போட்டு தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ ஜவ்வரிசியை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நல்லா எ கையில் எண்ணெய் தடவிக்கணும். தடவிக்கிட்டு ஜவ்வரிசியை இப்படி தட்டிக்கணும். இப்படி தட்டிட்டு கொஞ்சமாக பூர்ணம் எடுத்து அதில் வைக்கணும். வச்சுட்டு இதை அப்படியே சேர்த்து உருட்டணும். இல்லை இப்போ இந்த உருண்டையை இட்லி சட்டியில் வச்சு அவிக்கணும். உருண்டையை வச்சு அப்படியே அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கணும். நல்லா வெந்துடும். இப்போ உருண்டை வெந்துருச்சு. இப்போ வேக வச்ச உருண்டையில் இந்த தேங்காய் பாலை ஊற்றி வைக்கணும். கலருக்காக பீட்ரூட் சேர்த்துருக்கோம். ஜவ்வரிசி இனிப்பு உருண்டை ரெடி.